Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம குதிரைவாலி அரிசியில் வெண்பொங்கல் பார்க்க போகிறோம். Happy Pongal to all. குதிரைவாலி அரிசி ஒன் கப், பாசிப்பருப்பு முக்கால் கப், பால் ஒரு டம்ளர், நெய், ஜீரகம், மிளகு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை கருவேப்பிலை கொத்தமல்லி. இப்போ நம்ம வெண்பொங்கல் செய்ய போகிறோம். குதிரைவாலி அரிசியும் ப சிறுபருப்பும் அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இந்த பாத்திரத்தில் அரை அரை இதுக்கு மேலே இருக்குது. அதை வந்து குக்கரில் போட்டுக்கலாம். இதே அளவு த அரிசி எடுத்தோம் இல்லையா, இப்போ வந்து ரெண்டு கப்பு நம்ம தண்ணி வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மடங்கு தண்ணி ஊற்றிடுறோம். ரெண்டாவது இன்னொரு மடங்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். அதாவது ஒரு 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 டம்ளருக்கு ரெண்டு கப்பு தண்ணி அந்தளவுக்கு ஊற்றிக்கிறோம். ப்ளஸ் பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் ஊற்றிக்கிறோம். இப்போ மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. தே நாலு விசில் விட்டு நிறுத்திட்டோம். இப்போ ஆறிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போது வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பக்கத்தில் ஒரு அடுப்பில் இது போல் ஒரு கரண்டியில், தாளிக்கிற கரண்டியில் நெய் ஊற்றி வச்சுருக்கோம். நெய் சூடானோனும் எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சோன்னே இஞ்சி துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுக்கலாம். அதுவும் நல்லா சேர்ந்து பொரியட்டும் முந்திரியோட. கொஞ்சம் பொரிஞ்சோன்னே ஜீரக மிளகு ஒன்று ரெண்டாக இது போல் தட்டி வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். இப்போ முந்திரி, இஞ்சி இஞ்சி துண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணது, ஜீரக மிளகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இதை வந்து பொங்கலில் ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சம் இந்துப்பு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது நல்லா கிளறி விடுங்க.
ஸோ நம்ம
குதிரைவாலி வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. குதிரைவாலி அரிசி சாப்பிட்டா குதிரை போல் பலம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த அரிசியில் ஹெல்த்தியாக வெண்பொங்கல் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு நல்ல ஹெ ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது போல் டேஸ்டியான சுவையான ரெசிபிஸ் வேணால் நம்ம நியூ நியூ சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங். Happy Pongal to all.